ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலில் பல வகையான கனவு பலன்களை வச்சிய வீடியோக்கள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, மணமகள் கனவில் வந்தால் என்ன பலன் என்று பார்க்கலாம். அதாவது திருமண கோலத்தில் இருக்க ஒரு பெண் வந்து கனவுல வந்து என்ன மாதிரி வந்தால் என்ன பலன் என்பதை கனவு சாஸ்திர புத்தகங்களின் அடிப்படையில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் இதை செலக்ட் பண்ணிக்கோங்க. மேலும் நம்ம சேனலில் பல வகையான கனவு பலன்களை பற்றிய வீடியோக்கள் போட்டிருக்கோம். அதையும் தவறாது பார்த்து ரசிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆன்மீகத்தில் நாம் காணும் ஒவ்வொரு கனவிற்கும் ஒவ்வொரு மாதிரியான பலன்கள் சொல்லப்படுகிறது. மேலும் கனவு என்பது எதிர்காலத்தில் நடக்கக்கூடியதை முன்னதாகவே தெரிவிப்பதாக கூறப்படுகிறது. அதனால் இந்த வீடியோவில் கூறப்பட்டுள்ள கனவுகளை முழுமையாக பாருங்கள். மணமகள் கனவில் வந்தால் என்ன பலன் என்று உங்களுக்கு தெரியுமா? மணமகள் கனவில் வந்தால் உங்களுக்கு சுப நிகழ்ச்சி அல்லது சுப செய்திகள் வரும் என்பதை குறிக்கின்றது. நீங்கள் பத்திரிகையை கனவில் கண்டால் நீங்கள் முடியும் என்று எதிர்பார்த்த செயல்கள் முடிவதற்கு நேரமாகும். அதனால் அதற்கான முயற்சிகளை கடுமையாக எடுக்க வேண்டும் என்று அர்த்தமாகும். நீங்கள் உங்களுடைய கனவில் திருமண கோலத்தில் இருக்கும் மணப்பெண்களை கனவில் கண்டால் வெளி வட்டாரத்தில் உங்களின் மதிப்பு அதிகரிக்கும். வீட்டில் ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படும் என்று அர்த்தமாகும். நீங்கள் சந்தோஷப்படும்படி நல்ல செயல்கள் நடக்கும். நீங்கள் உங்களுடைய கனவில் பெரிய விருந்தில் சாப்பிடுவது போல கனவு கண்டால் உங்களுக்கு திருமண தடை ஏதும் இருந்தால் அவை நீங்கி கல்யாண யோகம் கைகூடும் என்பதை குறிக்கின்றது. திருமணம் நடைபெறுவது போல கனவு கண்டால் மன அழுத்தம், கவலை, சிறை செல்வதற்கான வாய்ப்புகள் போன்றவை ஏற்படும் என்று அர்த்தமாகும். எனவே பயப்பட வேண்டாம். குலதெய்வ வழிபாடு சிறந்தது. நீங்கள் யாருடைய திருமணத்திலோ கலந்து கொள்வது போல கனவு கண்டால் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். திருமணமாகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடும் என்று அர்த்தமாகும். நீங்கள் உங்களுடைய கனவில் பெண் பார்ப்பது போல கனவு கண்டால் என்ன பலன் என்றால் நீண்ட நாட்களாக வாழ்க்கையில் நினைத்து கொண்டு இருக்கும் காரியங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகிறது என்று அர்த்தமாகும். திருமணத்திற்கு அழைப்பிதழ் கொடுப்பது போல கனவு கண்டால் நீங்கள் முடியும் என்ற காரியங்கள் சற்று தாமதமாகும். அதற்கான முயற்சிகள் அதிகம் இருந்தால் மட்டுமே வெற்றி அடைய முடியும் என்பதை உணர்த்துகின்றது. நீங்கள் உங்களுடைய கனவில் நிச்சயதார்த்தத்தில் கலந்து கொள்பவர்களாக இருந்தால், திருமணமாகாமல் இருந்தால் அவர்களுக்கு விரைவில் திருமணமாகப் போகிறது என்று அர்த்தமாகும். திருமணமானவர்கள் அப்படி கனவு கண்டால் அவர்களின் வாழ்க்கையில் ஒளிமயமான எதிர்காலம் வரப்போகிறது என்று அர்த்தமாகும். கனவில் நிச்சயதார்த்தத்தில் கனவு காண்பவர் கவலையாக இருந்தால் கனவு காண்பவருக்கு வர இருக்கும் வெற்றி மற்றும் அதிர்ஷ்டத்தை குறிக்கின்றது. கனவில் நீங்களே திருமணம் செய்து கொள்வது போல இருந்தால் உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் உடன்பாடு இருப்பதாக அர்த்தமாகும். அதேபோல் விரைவில் நல்ல செய்தி உங்களை தேடி வரப்போகிறது என்று அர்த்தமாகும்.
கனவில் உங்களுடைய நண்பருக்கு திருமணம் நடப்பதைப் போல கனவு கண்டால் அது சுப அறிகுறியாகும். மற்றவர்களின் நம்பிக்கையை நீங்கள் காப்பாற்றுவீர்கள். நீங்கள் திட்டமிட்டதை நிறைவேற்றப் போகிறீர்கள் என்று அர்த்தமாகும். நீங்கள் உங்களுடைய கனவில் இரண்டாவது திருமணம் நடப்பதாக கனவு கண்டால், கனவு காண்பவர் தனக்கு ஏற்கனவே திருமணமாகி இன்னொரு திருமணம் நடப்பது போல கனவு கண்டால் உங்களுக்கு செலவுகள் அதிகமாக ஏற்பட வாய்ப்புள்ளது. மேலும் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும் என்ற அர்த்தமாகும். நீங்கள் உங்களுடைய கனவில் திருமண கோலத்தில் உள்ள ஒரு பெண்ணிற்கு தாலி கட்டுவது போல கண்டால் அவர்களுக்கு கூடிய விரைவில் திருமணம் நடக்கப் போகிறது என்று அர்த்தமாகும். கனவு காண்பவர் ஒரு பெண்ணாக இருந்தால் உங்களுடைய கணவருக்கு திருமணம் நடப்பது போல கனவு கண்டால் நீங்கள் எந்த செயலை செய்தாலும் அதை கவனத்தோடு செய்ய வேண்டும். மேலும் அதிக செலவுகள் ஏற்பட போகிறது என்பதை குறிக்கின்றது. மேலும் அதற்கான தொகையை சேமித்து வைக்க வேண்டும் என்று அர்த்தமாகும். இந்த பதிவில் மணப்பெண் அல்லது திருமணம் சம்பந்தமான கனவுகள் வந்தால் என்ன பலன் என்று பார்த்தோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.